Tamil TV யின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. ஆண்மை குறைபாட்டிற்கு உடனடி தீர்வளிக்கும் 7 நாட்டு மருத்துவ முறைகள். ஆண்மை குறைபாடு என்பது தனிப்பட்ட நபரின் பிரச்சினை என்பதை தாண்டி தன் குடும்பம், சமுதாயத்தில் தனக்கான மரியாதை மற்றும் எதிர்கால தலைமுறை என பலவற்றுக்கு கேள்விக்குறியாய் விளங்கும் ஒரு விஷயமாகும். இதற்கு எளிய முறையில் தீர்வுகள் இருக்கின்றன. பிரச்சனை என்னவெனில், ஆண்மை குறைபாடு இருக்கிறது என்பதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அதனுடனேயே சிலர் வாழ்ந்து விடுகின்றனர். மிகவும் முடியாத பட்சத்தில்தான் ஆண்மை குறைபாட்டிற்கு தீர்வு காண்பது கடினம். மற்றபடி ஆயுர்வேத நாட்டு மருத்துவ முறைகளில் இதற்கு சிறந்த தீர்வுகள் இருக்கின்றன. மருத்துவ முறை 1. அத்திப்பழத்தை 41 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் ஆண்மை குறைபாடு நீங்கி ஆண்மை பெருகும். மருத்துவ முறை 2. ஆட்டுப்பாலில் பேரிச்சம்பழத்தை கலந்து இரவு முழுவதும் ஊற வைத்து காலையில் சாப்பிட்டு வந்தால் ஆண்மை குறைபாடு நீங்கும். மருத்துவ முறை 3. திப்பிலி பொடியை நெய்யில் கலந்து தினமும் சாப்பிட்டு வந்தால் ஆண்மை குறைபாடு குறைந்து ஆண்மை சிறக்கும். மருத்துவ முறை 4. திரிபலா சூர்ணத்தை பனங்கள் கண்டு பொடி சேர்த்து இரவில் சாப்பிட்ட பிறகு பசும்பால் குடித்து வந்தால் ஆண்மை அதிகரிக்கும்.
TV.com.
மருத்துவ முறை 5. கேரட் மற்றும் வேக வைத்த முட்டை இரண்டையும் 1 டீஸ்பூன் தேன் சேர்த்து ஊற வைத்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் ஆண்மை குறைபாடு நீங்கும். மருத்துவ முறை 6. உளுந்தம் பருப்பை சுத்தம் செய்து நெய்யில் வறுத்து அதை பாலில் கலந்து நன்றாக கிளறி வேகவிட்டு கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டு வந்தால் ஆண்மை குறைபாடு நீங்கும். மருத்துவ முறை 7. தேன், வெங்காயச்சாறு, இஞ்சி சாறு ஆகியவற்றை ஒரு கரண்டி எடுத்து ஒன்றாய் கலந்து காலை வேளையில் உட்கொண்டு வந்தால் ஆண்மை சிறக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.